கவி, காக்கா கீக்கின்னு தானே கத்தும்?
இல்ல அம்மா, இல்ல அம்மா.
ஆ.
காக்கா காக்கா
காக்கா காக்கான்னு தான் கத்துமோ? நீ எப்படி கத்துவ?
தம்பி தம்பி.
சர்மி சர்மின்னு கத்துவியா? சர்மி யாரு? அம்மாவா? அம்மா பேர் நீனா வச்ச? யார் வச்சா? யார் அம்மாவுக்கு பேர் வச்சது? நீனா? நீனா எங்கள் அப்பாவா? ஆ, எங்கள் அப்பா மூஞ்சிய கம்மி. நீ எங்கள் அப்பா? ஆ ஆ, அப்பான்னா நிறையா காசு தருவாங்களே. நீனும் காசு தாவே? காசு வச்சுருக்கியாத்தா? ஏன் எங்கள் அப்பாலாம் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. எப்போ கேட்டாலும் காசு தருவாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி தந்துடுவாங்க. அப்பான்னு சொன்னே இல்லை, பெரிய பொறுப்பே வந்துருச்சு உனக்கு. தா காசு கொடு. யாரு யாரு? அக்காவா? கிள்ளுச்சா உனைய? எப்போ? நாளைக்கா? கிள்ளி இருக்கு பிள்ளைய. வரட்டும், வர நம்ம கிள்ளி விட்டுருவோம். சரி, கணத்தை பிடிச்சி எப்படி கிள்ளிச்சு? ஆத்தாடி, பிள்ளை எப்படி கிள்ளி இருக்குன்னு பாரு. வரட்டும், கடைக்கு போயிருக்கான்ல, வரும்போது பிடிச்சி கிள்ளி விட்டுருவான். சரியா? நீ கிள்றியா நான் கிள்ளவா? நீ கிள்றியா நான் கிள்ளவா? ஆ, மறுபடியும் அக்காவே கிள்ளணுமா? நம்ம கிள்ளுவோம்டா. ஏ போ, பா. போடா போடாங்கட்டி. நீ எங்கள் அப்பா சொன்ன இல்லை, காசு தாடா. என்னடா தம்பி? ஆ, தோல் உரியுதோ? கை வளருது போல. ஐயோ, ஏன் தோல் உறிஞ்சா கை வளரும்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே வளர்ந்தா எப்படிடா? வளர்ந்தா தேவலை, தூரத்தில் இருந்து உன்னைய சப்புன்னு அறையலாம். நான் தான் அறைவேன், என் கை தானே வளருது. தூரத்தில் நின்றுன்னு வச்சுக்கவேன், அப்படி தூரத்தில் நின்றுக்கிட்டு சொப்புன்னு அறையலாம். விழுந்துட்டியா? எப்படி விழுந்த? சரி, ஓகே. ஆ வந்துருச்சா அக்கா? இங்கே வா. போடு போடு. கன்னத்தில் கிள்ளுனியா நேற்று? அடி கவி, போடு போடு, விடாத. தூரத்தில் போகாத, அடிச்சு போடுவாங்க. அடி வாங்கிரு, லேசா ஒரு அடி வாங்கிரு. நான் மறைச்சிருவேன்ல, நான் மறைச்சிருவேன். வா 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 வா, நான் பிடிச்சி வச்சுக்கிறேன். இல்லை, சின்ன அடிதான் அடிப்பான். அடி போடு போடு போடு. ஆ, ஓடு, ஓடிரு ஓடிரு, நீ ஓடிரு. நீ அடி அடிமே அடிப்பே அடி கேளு. ஐயோ, கிள்ளிருச்சுடா, மறுபடியும் கிள்ளிருச்சுடா.
சரி வா வா வா. மறுபடியும் கிள்ளிருச்சா? சரி அடுத்து கடைக்கு வருவாங்கல்ல. சி புள்ளைய கிள்ளிக்கிட்டே இருக்கா. அடுத்து வந்தால் நம்ம அடிச்சிருவோம். ஆ வரட்டும். சி தப்பிச்சிட்டால. சின்ன அக்கா கிள்ளிக்கிட்டே இருக்கு. ம். கம்பு அடிக்கக்கூடாது, கையில் தான் அடிக்கணும். சரியா? கம்பு தப்பு, கம்பு தப்புன்னு சொல்லு. கம்பு தப்பு. ஆமாம்.